அமெரிக்க அதிபரா பதவியேற்றதிலிருந்து ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரை நிறுத்த ஆர்வம் காட்டி வராரு அமெரிக்க அதிபர் donald trump. ரஷ்யா யுக்ரைன் இடையே போரை நிறுத்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் முன் வராததால அமெரிக்காவுடைய 2 அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யா அருகே நிறுத்தப் போவதா அமெரிக்க அதிபர் donald trump எச்சரித்திருக்கிறார். இந்த நிலையில அமெரிக்காவின் நடவடிக்கையை தொடர்ந்து Dead Hand அப்படிங்கிற நடவடிக்கையை ரஷ்யா தயாரா வைத்திருக்கு. இந்த Dead Hand அப்படின்னா என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். ரஷ்யா யுக்ரைன் இடையே போர் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த சூழல Dead Hand அப்படிங்கிற வார்த்தை உலகளவுல பிரபலமாயிட்டு வருது. இந்த Dead Hand அதனுடைய பின்னணி என்ன, அது எப்படி உருவாச்சு அப்படின்னு பலரும் சமூக வலைத்தளங்கள்ல தேடிட்டு வராங்க. பனிப்போர் காலத்துல அமெரிக்கா மற்றும் சோவியத் ரஷ்யா இடையே உலகையே நடுங்க வைத்த மோதல் நடந்துச்சு. அப்போ அந்த சமயத்துல ரஷ்யாவின் தலைவர்கள் எவரும் உயிருடன் இல்லாவிட்டாலும் கூட அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில உருவாக்கப்பட்ட அதிர்ச்சி தரும் ஒரு அணு ஆயுத கட்டளை அமைப்பே Dead Hand சொல்லப்படுது. இந்த Dead Hand அழைக்கப்படும் அணு ஆயுத நடவடிக்கைக்கான கட்டளை நடவடிக்கையை ரஷ்யா தயாரா வச்சிருக்கிறாங்க. 1980 காலகட்டத்தில் சோவியத் யூனியனால உருவாக்கப்பட்ட இந்த Dead Hand அமைப்பு எதிரி நாடுகள் அணு ஆயுத தாக்குதல் நடத்தினா அதன் விளைவுகள் நில அதிர்வு, கதிர்வீச்சு போன்ற தகவல்களை இது உடனடியா பதிவு செய்யும். சாதாரணமா அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் உத்தரவை நாட்டினுடைய அதிபர் இல்லனா ராணுவ தலைவர்கள் கொடுப்பாங்க. ஆனா எதிரி தாக்குதல்ல அதிபரோ ராணுவ தளபதி உள்ளிட்ட முக்கிய தலைவர்களோ உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா Dead Hand தானாகவே செயல்பட்டு பதிலடி உத்தரவை வழங்கும். அதாவது தானாகவே செயல்பாட்டுக்கு வரும். இதன் மூலமா எதிரி நாடு அழிவதை தவிர்க்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதிபருடைய உத்தரவு இல்லாம கூட இந்த Dead Hand டெட்லி அமைப்பு பூமிக்கடியில மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அணுகுண்டுகளுக்கு நேரடியா தகவல்களை அனுப்புமா. இதன் காரணமா அணுகுண்டுகள் தானாகவே செயல்பட்டு தாக்குதல் நடத்திய நாட்டை குறிவச்சு அணுகுண்டு தாக்குதலை நிகழ்த்தும்னு சொல்லப்படுது. 1991ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் பிளவுண்ட பின்னும் இந்த டெட்லி ஆயுத அமைப்பை ரஷ்யா முழுமையா அகற்றாம அதிநவீன தொழில்நுட்பத்தோட புதுப்பிச்சு வச்சிருக்கிறாங்களா. செயற்கை நுண்ணறிவு மற்றும் செயற்கைக்கோள் கண்காணிப்பு முறைகளோடு இணைத்து வேகத்தையும் துல்லியத்தையும் அதிகரிச்சிருக்கிறதா தகவல்கள் சொல்லப்படுது.
சமீபத்துல ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவர் டிமிட்ரி சொல்லும் போது Dead Hand இன்னும் செயல்பாட்டில் இருக்குன்னு வெளிப்படையா எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதனால ரஷ்யாவின் அணு ஆயுத கொள்கைகள் பற்றி உலக நாடுகள் மீண்டும் அச்சமடைந்திருக்கிறாங்க. உலகத்துல பல அணு ஆயுதங்கள் இருந்தாலும் தலைவர்களுடைய உத்தரவு இல்லாம தானாகவே தாக்குதல் நடத்தும் அளவுக்கு ஆபத்தான அமைப்புகள் மிக குறைவு. அந்த பட்டியல்ல முதலிடத்துல இருக்கிறது இந்த Dead Hand என்பது மேலும் அச்சத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ரஷ்யாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவரான டிமிட்ரி மெத்வதேவ் அத்துமீறி பேசுகிறார். ஏற்கனவே ரஷ்யா அருகே 2 அமெரிக்க அணுசக்தி நீர்மூழ்கிகளை நிலைநிறுத்த உத்தரவிட்டிருக்கிறதா அதிபர் டிரம்ப் கூறியிருந்தார். இதற்கு அமெரிக்காவின் எந்த ஒரு பெரிய நடவடிக்கையும் Dead Hand நடவடிக்கையை தூண்ட வழிவகுக்கும், அதன் பிறகு அதிலிருந்து பின்வாங்க மாட்டோம், இது ஒரு அணு ஆயுத போருக்கான மிரட்டலா கருதுவதா டிமிட்ரி பதிலடி கொடுத்திருந்தார். எது எப்படி இருந்தாலும் போர் வேண்டாம் என்பதே மக்களுடைய குரலா இருக்கக்கூடிய நிலையில அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை பறிக்கும் ரஷ்யா யுக்ரைன் போர் எப்போ முடிவுக்கு வரும் என்று உலகமே எதிர்நோக்கி இருக்கு. இந்த விவகாரங்கள்ல அடுத்தடுத்த நகர்வுகள் என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.